வணக்கம். இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் பாலப்பமும் அது கூட கோகோனட் வெஜ் ஸ்டூவும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொதல் அதுக்கு ஈஸி பாலப்பம் மிக்ஸுன்னு டபுள் ஹார்ஸில் கிடைக்கும், அது வாங்கியிருக்கேன் நான். இப்போ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன் நான். ஒன்றரை டம்ளர்னால் ஒரு பத்து அப்பம் வரும். அதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் மாவு எடுத்தாச்சு. இப்போ அது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வார்ம் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, ரொம்ப சூடு பண்ண வேணாம், கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் இருந்தால் போதும். அப்படின்னா நமக்கு புளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம ஜாரில் நல்லா மிக்சியில் நல்லா ஒரு அடி அடித்து நல்லா நைஸாக்கிற மாதிரி ஆக்கி அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதுவும் ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு ஒரு மணி நேரம் புளிக்கட்டும். இப்போ நம்ம வெஜ் ஸ்டூவுக்கு ரெடி பண்ணிடலாம். வெஜ் ஸ்டூவுக்கு முதல் ஒரு தேங்காய் எடுத்து அதை நல்லா கெட்டிப்பால் தண்ணிப்பால்னு ரெண்டாக பிரித்து எடுத்துக்குவோம். இப்போ நம்ம எந்த பேனில் செய்கிறோமோ அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு அந்த ஸ்டூ வந்து கலர் மாறாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு மூணு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, ஒரு சின்ன சைஸ் பட்டை, கொஞ்சமாக மிளகு. அது கொஞ்சம் பொரிஞ்சதும் நம்ம சின்னதாக கட் பண்ண இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு மூணுலேருந்து நாலு பூண்டு கட் பண்ணி வச்சது அதையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஆறு பச்சை மிளகா, இதுதான் நம்ம உரப்புக்கு போடுறோம். காரம் நமக்கு தே ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் மட்டும்தான் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம பெரிய வெங்காயம் போட்டோம்னா நமக்கு ரொம்ப ஸ்வீட்னஸ் கொடுத்துரும். நம்ம ஆல்ரெடி தேங்காய் பால் யூஸ் பண்ணுறதுனால கருவேப்பிலையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப ஜாஸ்தி வதக்க வேணாம், லைட்டாக வதக்கினா போதும். இல்லாட்டி நமக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும், ஒயிட் கலர் கிடைக்காது. இப்போ பொடி எண்ணெய் இருக்கிற கேரட், இது ஒரு ஒரு கேரட் இருக்கும், அதை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு நாலஞ்சு பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே ஆட் பண்ணிடுறேன். அடுத்ததாக பச்சை பட்டாணி உரிச்சு வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். சின்ன உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு, அதையும் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன். லைட்டாக வதக்கிக்கலாம். உங்களுக்கு கேப்சிகம் வந்து கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அதில் ஆட் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுவும் இன்றைக்கி கிடைக்கலன்னு அதனால் ஆட் பண்ணல. இப்போ அந்த தண்ணி பால் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு அதை ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம்.
நம்ம வேகிற அளவுக்கு தண்ணிக்கு பதிலாக நம்ம அந்த தேங்காய் பால் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப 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 நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம், அதுக்கு தேவையான அளவு. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். சீக்கிரம் எல்லா காயுமே நமக்கு வெந்துடும். பாருங்கள், நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நமக்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம தேங்காய் பால் ஊற்றுனது எல்லாமே பாருங்கள் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நமக்கு காயுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கெட்டி பால், நமக்கு திக்கான தேங்காய் பாலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம ஆட் பண்ணதும் இமீடியட்டாக நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விட்டோம்னா நமக்கு திரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம ஊற்றுனதுமே அந்த ஹீட்லேயே நமக்கு தேங்காய் பால் இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், வெஜ் ஸ்டூ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆப்பமாவை பார்ப்போம். ஆப்பமாவை பாருங்கள், ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா புளிச்சு மேலே வரைக்கும் வந்துருச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இப்போ ஆப்பம் சுட்டு எடுத்துட வேண்டியதுதான். ஆப்ப பேன் காய வச்சுட்டு ஒரு ஒரு கரண்டி மட்டும் அதில் ஊற்றி நம்ம எப்பவும் போல் ஆப்பம் சுடுற மாதிரி சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். ஒரு ஒரு நிமிஷம் மூடி போட்டுட்டு அதை நம்ம திறந்து பார்த்தோம்னா நமக்கு நம்ம ஆப்பம் ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் சூப்பராக நமக்கு ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. கேரளா பாலப்பம் நம்ம வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை கூடவே வெஜ் வச்சு நல்லா சாப்பிட்ற வேண்டியதான். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Kerala special Palappam with veg stew. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.